சரியான பாதுகாப்பு வசதி இல்லாத காரணத்தினாலும் நிறைய குழப்பங்களாலும் கூட்ட நெரிசலில் சிக்கி விஜய் பிரச்சார கூட்டத்தில் 39 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு எடப்பாடியார் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக வராரு. அந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்படி மக்கள் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, ஆனால் விஜய் விட்டுட்டு ஓடிட்டாரே அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவரோட மனநிலை என்னவோ அவரோட நிலையில் இருந்து பார்த்தா தான் தெரியும், இதில் வந்து அரசியல் பண்ண வேண்டாம், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற நிலைமையை சீரமைக்கணும், அதுக்கு என்ன முயற்சியோ அதை தான் பண்ணணும், அரசியலாக்க வேண்டாம்னு சொல்கிறார். இப்படிப்பட்ட பெருந்தன்மை உள்ள எடப்பாடியார் எங்க? ஆனால் அவருக்கு எதிர்வினையாற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் அரசியலை உள்ள புகுத்தினதே எடப்பாடியார் தான், இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடியார் தான் சொல்றாரு. மந்திரி ஆவறத்துக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத மா சுப்பிரமணியம் எவ்வளவு திமிரு இருக்கும். இதுக்கு மேல நீங்க பிண அரசியல் பண்ணணுமா என்ன? நிச்சயமா இந்த பிண அரசியல் எடுபடாது திரு மா சுப்பிரமணியம் அவர்களே.